அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக இருக்கிறது என்னென்னா ஆர்கானிக் இயற்கை உரம். எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி, சார் ஒரு பூச்சி ஒன்று வந்துருச்சு, ஒரு நோய் ஒன்று வந்துருச்சு, ஆர்கானிக்காக இயற்கை விவசாயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நம்ம பொதுவாக பார்ப்போம். ஆர்கானிக்கில் என்ன இருக்குன்னாக்கா பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம், எரு, மக்குன உரம், மண்புழு உரம், இதெல்லாம் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஊட்டச்சத்து சம்மந்தமாக தான் இருக்கும். இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் இஞ்சி பூண்டு கரைசல் இருக்குது, மிளகாய் கரைசல் இருக்குது அப்படின்னாக்கா அது எல்லாமே வந்து பூச்சி விரட்டிகள், பெஸ்ட் ரிப்பலண்ட்டு தான், கொசுவத்தி மாதிரி தான், கொசு வராமல் பார்க்கும், கொசுவை சாவடிக்காது. இன்னொன்று என்ன இருக்குன்னாக்கா வேப்ப எண்ணெய் இருக்குது, நீம் ஆயில், கரெக்டுங்க. அதில் வந்து அசாடியாக்டின், நிம்பிசிட்டின்னு சொல்லிட்டு ரெண்டு அல்கலாய்டு இருக்குது. அது வந்து பூச்சியை கேட்கும். நான் கேட்குறது ஸ்பெசிஃபிக்காக ஒரு பூச்சிக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நோய்க்கு என்ன மருந்து இருக்குது அப்படின்னா, எஸ் இருக்குது. இது நான் கண்டுபிடிக்கல, கடவுள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது தான். நுண்ணுயிர்கள், நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள். இப்போ நம்ம ருக்சோ பயோடெக்கில் அந்த நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் நுண்ணுயிர்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து விவசாயிகளுக்கு திருப்பியும் கொடுக்குறோம். இப்போ நம்ம இதில் ருக்சோ பயோடெக்கில் இயற்கை நுண்ணுயிர் பூச்சிக்கொல்லி Infinity, இது வந்து பார்த்திங்கன்னா பூச்சியை மொத்தம் நாலாக பிரிச்சிடலாம். இலை தின்னும் பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சி, பீட்டில்ஸ் அண்ட் பக்ஸ்ன்னு சொல்லுவோம், வண்டுகள், அப்புறம் இந்த சப்பாத்தி பூச்சி, இந்த டைப்பு, நூறு புழு நெமட்டோடுன்னு சொல்லுவோம். இந்த நாலாக பிரிச்சிடலாம். இந்த நாலுக்குமே இது நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இதை பற்றினா மற்ற டீட்டெயில் வேணால் தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். சரிங்க சார், இப்போ நோய் வந்துருச்சு என்ன பண்ணலான்னாக்கா ருக்சோ பயோடெக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை நுண்ணுயிர் பூஞ்சான கொல்லி Fidelity. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோயை ஒரு ஆறாக பிரிச்சிடலாம். ஒன்று வந்து அழுகல் நோய், இன்னொன்று வந்து வாடல் நோய், இன்னொன்று கருகல் நோய், இன்னொன்று வந்து இலைப்புள்ளி நோய், ஆந்த்ரக்னோஸ் இந்த மாதிரி டைப்பு, இன்னொன்று சாம்பல் நோய், அடிச்சாம்பல் நோய், மேல் சாம்பல் நோய், அப்புறம் நெல்லுகளில் வரக்கூடிய குலை நோய், இலை உறை கருகல் நோய், கருக்கா நெல் வர்றது, இந்த மாதிரி ஐட்டங்கள். ஸோ இந்த ஆறுக்குமே வந்து இது வந்து நல்லா கண்ட்ரோல் கொடுக்கும். இது Fidelity. இப்போ ஒரு சர்வலோக பூச்சிக்கொல்லி வேணும்னாக்கா அது வந்து Infinity, சர்வலோக பூஞ்சான கொல்லினா அது வந்து Fidelity. இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டில் இருக்குன்னாக்கா எஸ் இருக்குது. ஆனால் என்னென்னா இதில் வந்து ஆறு நுண்ணுயிர் வச்சு கொடுக்குறோம், இதில் வந்து மூணு நுண்ணுயிர் ஒன்றா வச்சு கொடுக்குறோம். அதுதான் வந்து ருக்சோ பயோடெக்கோட வித்தியாசம், கன்சார்சியாங்கிறது. வேறு என்ன வித்தியாசம் ருக்சோ பயோடெக்கில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இது வந்து டெக்ஸ்ட்ரோஸ் பேஸில் கொடுக்குறோம். உடனடியாக நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் கரையும். இது வந்து அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியறதுக்காக தான் இந்த சீ த்ரூ விண்டோ வச்சுருக்கோம், இதை வச்சு பார்த்துக்கலாம். டெக்ஸ்ட்ரோஸ் பேஸு இது மட்டுமே தான் வந்து ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணுயிர் வச்சுருப்போம், அதை தாங்கக்கூடிய தன்மை இருக்கும்.
நம்மளது வந்து N A B L lab, National Accreditation for Bureau of லேபரேட்டரிஸ்னு சொல்லுவோம். அந்த லேப்லேருந்து நம்ம கல்ச்சர் எடுக்கிறதுனால அந்த ஒரு கோடி நுண்ணுயிர் இந்த டெக்ஸ்ட்ரோஸ் பேஸில் தரோம். ட்ரிப்பில் கொடுக்கறதுனால ஈஸியாக கொடுக்கலாம். ஏக்கருக்கே கால் கிலோ. நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு கிலோ அவங்க சார்கோல் பேஸ், நிலக்கரி பேஸ்லேயோ இல்லை டால்கம் பவுடர் பேஸ்லேயோ கொடுப்பாங்க. அது வந்து ஏக்கருக்கு ரெண்டு கிலோ கொடுக்கணும். அப்போ இதில் அஞ்சு நுண்ணுயிர்னா நீங்கள் ஏக்கருக்கு பத்து கிலோ கொடுக்கணும். நம்மளுக்கு ஏக்கருக்கே கால் கிலோ. இவ்வளோ தான் சார் வித்தியாசம். அதனால் அனைத்து விவசாயிகளுக்கும் மாடி வீட்டு தோட்ட அன்பர்களுக்கும் எனது தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னாக்கா, பூச்சி நோய் வந்துருச்சுன்னா பயப்படாதீங்க. ருக்சோ பயோடெக் உங்களுக்காக ஒரு அரணாக இருக்கும். இந்த Infinity, இந்த Fidelity யை வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு அனைத்து விதமான கண்ட்ரோலும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். லாபம் அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, bye.